இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அந்த பெண்ணை சமையல் வேலைக்கு வைத்துக் கொள்ளும்படியாக டாக்டரின் மனைவி வித்யாதான் சிபாரிசு செய்திருந்தாள். வித்யாவிற்கு அவளை எப்படி தெரியும் என தெரியவில்லை. வாசல் கதவை ஒட்டி நின்றிருந்த அந்த பெண்ணிற்கு ஐம்பது வயதிருக்க கூடும். ஆனால் தோற்றம் நடுத்தர வயது பெண்ணை போலவே இருந்தது. மெலிந்திருந்த போதும் கலையான முகம், நீண்ட கூந்தல். அந்த பெண்ணின் கையில் துணிப்பை ஒன்றிருந்தது. உன் பேர் என்னம்மா என கேட்டேன். கோகிலம் என்றாள். எந்த ஊர் என கேட்டேன். தெற்கு பக்கம் சார். பிள்ளை குட்டிகள் யாரும் இல்லை. புருஷன் செத்து போயிட்டார். இரண்டு வருஷமா தாம்பரத்துல ஒரு வீட்டில் வேலைக்கு இருந்தேன். அவங்க இப்போது துபாய்க்கு வேலை மாறி போயிட்டாங்க என்றாள். எவ்வளவு சம்பளம் எதிர்பார்க்கிற? நீங்க கொடுக்கறத கொடுங்க, ஆனா தங்கறதுக்கு இடமும் சாப்பாடும் தரணும். இதுவரை எந்த வேலைக்காரியும் என் வீட்டோடு தங்கியதில்லை. அப்படி தங்கி கொள்ளும்படியான தனியாக அறை எதுவும் எனது வீட்டில் இல்லை. வீடு சிறியது. இதுல நீ எங்கம்மா தங்குவ என கேட்டேன். கிச்சன்லயே படுத்துப்பேன். இந்த பைய வைக்க இடம் இருந்தா போதும் என்றாள். அவள் குரலில் இருந்த துயரம் அவளது இயலாமையை துல்லியமாக வெளிப்படுத்தியது. என் மனைவியும் அவளிடம் ஏதேதோ கேள்விகள் கேட்டாள். முடிவில் அவளை சமையல் வேலைக்கு வைத்துக் கொள்வது என முடிவானது. சாப்பாட்டின் ருசி என்பது வீட்டிற்கு மிகவும் முக்கியம். அதுவும் பல ஆண்டுகளாக ருசித்து பழகிவிட்டால் வேறு ஆளின் சமையலை சாப்பிட முடியாது. என் மனைவி மிகவும் நன்றாக சமைப்பாள். ஆகவே புதிய சமையல்காரியின் சாப்பாட்டினை எப்படி சாப்பிடுவது என யோசனையாக இருந்தது. ஆனால் என் மனைவி கால் முறிவு ஏற்பட்டு படுக்கையில் கிடந்து இப்போதுதான் தேறி வருகிறாள். ஆகவே புதிதாக சமையலுக்கு ஆள் வைத்து கொள்ள வேண்டிய தேவை உருவாகியது. கோகிலம் சமைக்க துவங்கிய முதல் நாள் அவள் போட்டு கொடுத்த காஃபி, செய்து வைத்த சட்னி, சாம்பார் எதுவும் எனக்கு பிடிக்கவில்லை. என் மனைவி அவளை கோபத்தில் திட்டவே செய்தாள். மறுநாள் கோகிலம் சமைத்த போது முட்டைக்கோஸ் வேக வைத்த வாணலி கருகி போய்விட்டது. அடுப்பை கவனிக்காமல் என்னடி யோசனை என என் மனைவி அவளிடம் சண்டையிட்டாள். இல்லம்மா, என்னை அறியாமல் ஏதோ நினைப்பு வந்துருது. அந்த நினைப்பு வந்தவுடன் அழுகை அழுகையாக வருது என்றாள் கோகிலம். நீ ஒப்பாரி வைக்கிறதுக்கு என் வீடு தானா கிடைச்சது? கவனமா வேலை பார்க்கறதா இருந்தா இரு, இல்ல வேற வீடு பார்த்துக்கோ என என் மனைவி அவளை விரட்டினாள். கோகிலம் சேலை முந்தானியால் அழுகையை துடைத்தபடியே சரிம்மா என்று கரிப்பிடித்த வாணலியை கீழே இறக்கி வைத்தாள். கோகிலம் எப்போது சாப்பிடுவாள், எப்போது குளிப்பாள் என யாருக்குமே தெரியாது. நாங்கள் எழுந்து கொள்வதற்கு முன்பாகவே அவள் குளித்து தயாராகி காஃபி டிகாஷனை போட்டு வைத்திருப்பாள். சமையற்கட்டின் ஓரத்தில் எதையும் விரித்து கொள்ளாமல் வெறும் தரையில்தான் படுத்துக்கொள்வாள். சமையல் வேலை இல்லாத நேரங்களில் டிவி பார்ப்பதோ அரட்டை அடிப்பதோ எதுவும் கிடையாது. அவளாகவே கடைக்கு சென்று காய்கறிகள் வாங்கி வருவாள். பைசா சுத்தமாக சில்லறை மீதி தந்து விடுவாள். சமையல் வேலைகள் தவிர்த்து வீட்டை சுத்தம் செய்வது, பூச்செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவது, படுக்கை விரிப்புகளை சுத்தம் செய்வது, செருப்பை கழுவி துடைத்து வைப்பது என சகல காரியங்களையும் கர்மசிரத்தையாக செய்து கொண்டிருந்தாள். பத்து நாட்களில் அவளது சாப்பாடு எங்களுக்கு மிகவும் பிடித்து போக துவங்கியது. வீட்டில் நானும் என் மனைவியும் மட்டுமே இருந்தோம். மூத்த மகன் மும்பையில் தன் மனைவி பிள்ளைகளுடன் இருந்தான். இளைய மகள் டெல்லியில் வசித்து வந்தாள். அவர்கள் விடுமுறைக்கு வருவதோடு சரி. நான் வங்கி பணியில் ஓய்வு பெற்றவன் என்பதால் அடிக்கடி என் நண்பர்கள் என்னை பார்க்க வீடு தேடி வருவதுண்டு. அப்படி ஒரு முறை நாலைந்து நண்பர்கள் வந்திருந்த போது கோகிலம் கேரட் அல்வா செய்திருந்தாள். அப்படி ஒரு சுவையான அல்வாவை சாப்பிட்டதே இல்லை என என் நண்பர்கள் புகழாரம் செய்தார்கள். அல்வா எடுத்த ஸ்பூனை வழித்து தின்றான் ஒரு நண்பன். கோகிலம் அந்த பாராட்டுகளை கேட்டுக்கொண்டதோடு சரி. அதை நினைத்து பெருமைப்பட்டதாகவோ சந்தோஷம் கொண்டதாகவோ தெரியவில்லை. விதவிதமான சிற்றுண்டிகள், காய்கறி வகைகள், துவையல்கள், இனிப்பு வகைகள் என செய்து கொடுத்தபடியே இருந்தாள். மாத சம்பளத்தை அவளிடம் தந்தபோது, நீங்களே வைத்து கொள்ளுங்கள், தேவைப்படும் போது வாங்கிக் கொள்கிறேன் என்றாள். உண்மையில் அவள் வந்த ஒரு மாத காலத்தில் நானும் என் மனைவியும் ஒரு கிலோ எடை அதிகமாயிருந்தோம். கோகிலம் என் மனைவியின் தங்கையைப் போலவே ஆகியிருந்தாள். ஒரு நாளில் ஆயிரம் முறை கோகிலம் கோகிலம் என என் மனைவி அவளை அழைத்தபடியே இருந்தாள். அவளும் சுணக்கமின்றி ஓடி ஓடி வந்து உதவிகள் செய்தாள். சில நேரம் நாங்கள் சினிமாவிற்கு போகும்போது அவள் வீட்டில் தனியாக இருப்பாள். ஒரு முறை நாங்கள் திருப்பதி போய் வந்தபோது இரண்டு நாட்கள் அவள் மட்டுமே வீட்டில் இருந்தாள். வீடே காலியாக இருந்தாலும் அவள் சமையல் கட்டில்தான் உறங்கினாள். ஒரு பைசா கூட எடுத்து செலவழிக்கவில்லை. சுவையான எந்த உணவையும் சாப்பிடுவதில்லை. ஒரு முறை கோகிலம் சாப்பிடும்போது மறைந்திருந்து பார்த்து கொண்டிருந்தேன். வெறும் சோறு, அதில் கொஞ்சம் தண்ணீர், தொட்டுக்கொள்ள ஊறுகாய். ஏன் இந்த பெண் இப்படி பிடிவாதமாக இருக்கிறாள் என ஆத்திரமாக வந்தது. என் மனைவியிடம் சொல்லி அவள் விரும்பியதை சாப்பிடும்படியாக சொன்னேன். அதை கேட்டு என் மனைவி சொன்னாள். நானும் சொல்லி பார்த்து விட்டேன். அவள் கேட்க மாட்டாள். மும்பையிலிருந்து என் மகனும் மருமகளும் பேரப்பிள்ளைகளும் வந்திருந்த போது கோகிலத்தின் விருந்தை சாப்பிட்டு மயங்கி போனார்கள். தன்னோடு அவளை மும்பைக்கு அழைத்து போய்விடுகிறேன் என மகன் சொல்லிக்கொண்டே இருந்தான். மருமகளும் கூட கூப்பிட்டாள். ஆனால் கோகிலம் மறுத்துவிட்டாள். கோகிலம் எதற்கும் ஆசைப்படுவதில்லை. பூ வைத்து கொள்ளக்கூட அவள் விரும்பியதில்லை. கோகிலத்திற்காக நாங்கள் வாங்கி கொடுத்த புடவைகள் எதையும் அவள் கட்டிக்கொள்ளவில்லை. அப்படியே ஒரு பையில் போட்டு வைத்திருந்தாள். ஒரு நாள் கூட உடல் நலம் இல்லாமல் ஓய்வெடுக்கவோ சலித்து கொள்ளவோ இல்லை. கோகிலத்தின் வேலை பிடித்து போகவே அவளுக்கு மாதச் சம்பளம் ஆறாயிரத்திலிருந்து எட்டாயிரம் ரூபாய் தரலாம் என்ற யோசனையை என் மனைவிதான் சொன்னாள். அதை பற்றி அவளிடம் சொன்னபோது உங்க இஷ்டம் என்று மட்டும்தான் சொன்னாள். என்ன பெண் இவள், எதற்காக இப்படி பகல் இரவாக வேலை செய்கிறாள்? சம்பளத்தை பற்றி பெரிதாக நினைப்பதே இல்லை. யாரை பற்றியும் ஒரு வார்த்தை தவறாக பேசியதில்லை. தன் கஷ்டங்களை சொல்லி புலம்பியதும் இல்லை. இவளை போல் வேலையாள் கிடைப்பது மிகவும் கஷ்டம் என்று நினைத்து கொண்டேன். ஒரு நாள் கோகிலம் என்னிடம் தயக்கத்துடன் கேட்டாள், நாளைக்கு காலையில பூந்தமல்லி வரைக்கும் போயிட்டு வரணும், அரை நாள் லீவு வேணும் சார் என்று கேட்டாள். என்ன வேலை என்று கேட்டேன். பதில் சொல்லவில்லை. பேசாமல் நின்று கொண்டிருந்தாள். சரி போயிட்டு வா என்றேன். டிஃபன் செய்யும் போதே மதிய சமையலும் சேர்த்து செஞ்சுட்டு போயிடுறேன், வர்றதுக்கு மூணு மணி ஆகிடும் என்றாள். அதையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீ போயிட்டு வா. அம்மாவுக்கு தைலம் தேய்ச்சி குளிக்க வைக்கணும், அதை சாயங்காலம் செஞ்சிடறேன் சார். அதெல்லாம் பிரச்சனையே இல்லை கோகிலம் என்று அனுப்பி வைத்தேன். அவள் மறுநாள் காலை எட்டு மணிக்கு வெளியே கிளம்பி போனாள். என் வீட்டிற்கு வந்த ஆறு மாதங்களில் முதன்முறையாக அப்போதுதான் வெளியே கிளம்பி போயிருக்கிறாள். யாரை பார்க்க போகிறாள், என்ன வேலையாக இருக்கும் என யோசித்து கொண்டே இருந்தேன். என் மனைவி கோகிலம் சில சமயம் காசை முடிந்து வைத்து சாமி கும்பிடுவதை கண்டிருப்பதையும் ஒருவேளை கோயிலுக்கு போய் வரக்கூடும் என்றும் சொன்னாள். கோவிலுக்கு போவதற்கு சொல்லிக்கொண்டு போகலாம் தானே என்று கேட்டேன். அது அவ சுபாவம், எதையும் யார்கிட்டையும் சொல்ல மாட்டா என சிரித்தாள் மனைவி. அன்று மாலை கோகிலம் நான்கு மணிக்கு திரும்பி வந்தாள். அவள் முகம் இறுகி போயிருந்தது. தன்னை நம்பியவர்களை அப்படியே விட்டுவிட்டு போய்விட்டோம் என்பது போல அவள் மன்னிப்பு கேட்டுக்கொண்டாள். வந்த வேகத்தில் அடுப்பை பற்ற வைத்து சுவையான உளுந்து வடையும் காஃபியும் கொடுத்தாள். எங்கே போனாள், யாரை பார்த்து வந்தாள் என எதையும் சொல்லிக்கொள்ளவில்லை. மறுநாள் என் மனைவி சொன்னாள், கோகிலம் ராத்திரி பூரா அழுதுகிட்டே இருந்தா, கேட்டா ஒண்ணுமில்லைங்கிறா, யாராவது செத்து போயிருப்பாங்களோ என கேட்டேன். தெரியல, ஆனா அவளை பார்க்க பாவமா இருக்கு. கோகிலம் மறுநாள் முதல் இயல்பாகி போனாள். நாங்கள் எதையும் கேட்டுக்கொள்ளவில்லை. பத்து நாட்களுக்கு பிறகு ஒரு மதியம் காலிங் பெல் அடிக்கும் சப்தம் கேட்டு நான் கதவை திறந்தேன். வாசலில் முப்பது வயதுள்ள ஒரு ஆள் நின்று கொண்டிருந்தான். என்ன வேணும் என கேட்டேன். எங்க அம்மாவை பார்க்கணும் என்றான். உங்க அம்மாவா, யாரு என கேட்டேன். கோகிலம் என்றான். கோகிலத்திற்கு யாருமே இல்லை என்றாளே என்ற குழப்பத்துடன் சமையலறைக்கு போய் அவளை அழைத்தேன். வெளியே வந்தவளின் முகம் அவனை பார்த்தவுடன் மாறியது. இங்க எதுக்கு வந்த என கேட்டாள். உன்னை யார் இங்க வந்து வீட்டு வேலை செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தினா, உன் தலைவிதியா என கேட்டான் அந்த பையன். நான் உழைத்து சாப்பிடுகிறேன், உன்னை என்னடா பண்ணுது அதான் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்ல, இன்னும் என்ன வேணும் என முறைத்தபடியே கேட்டாள். அம்மா, நான் செஞ்சது தப்புதான். அதுக்காக நீ யாரோ வீட்டுல வந்து எதுக்கு வேலை செய்யற? சும்மா உட்கார்ந்து சாப்பிட்டா கூட முப்பது வருஷம் சாப்பிடலாம். சொத்தை வித்த பங்குல உனக்கு சேர வேண்டியது இரண்டு கோடி வந்திருக்கு, அது உனக்கு தான். அது ஒன்றும் என் பங்கு இல்லை. காசு காசுன்னு நீதானே அலையிற, நீயே வச்சு அனுபவி என்றாள் கோகிலம். உனக்கு வேணான்னா போமா, ஆனா நாளைக்கு உனக்கு ஏதாவது ஒண்ணுனா கொல்லி போட நான் தான் வந்தாகணும், அதை மறந்துடாத என்றான் மகன். ஏன் நான் செத்தா இவங்க எடுத்து போட மாட்டாங்களா என கேட்டாள். அதை கேட்டதும் எனக்கு சிலீரென்றது. அந்த பையன் சொன்னான், உனக்கு காசோட அருமையே தெரியல, இரண்டு கோடியை வேணாம்னு சொல்ற. பெத்த தாயின்னு தானே திரும்ப வந்து நீயே வச்சுக்கோன்னு கொடுக்குறேன். வேற யாராவது இருந்தா முழுங்கி ஏப்பம் விட்டுருப்பான். நீயும் வேணாம், உன் கோடியும் வேணாம், கிளம்பு. இனிமே என்னை தேடிக்கிட்டு இங்க வந்தா செருப்பால அடிப்பேன், போடா என சொல்லிவிட்டு சமையல் அறைக்குள் போய்விட்டாள். அந்த பையன் முறைத்தபடியே வெளியே போனான். கோகிலம் பேசியதை எல்லாம் கேட்டதும் எனக்கு திகைப்பாக இருந்தது. கோகிலம் வெறும் வேலைக்காரி இல்லை, இரண்டு கோடி பணம் உள்ளவள். அதை விடவும் அவள் வசதியாக வாழ்ந்தவள். ஏதோ ஒரு பிடிவாதம் காரணமாக வீட்டை விட்டு வெளியேறி வந்து வேலைக்காரியாக இருக்கிறாள். கோகிலத்திடம் நாங்கள் எதையும் கேட்டுக்கொள்ளவில்லை. ஆனால் அன்றிரவு அவளாகவே வந்து சொன்னாள், எங்கள் வீட்டுக்காரு பெரிய டிராவல்ஸ் வச்சிருந்தாரு. பூந்தமல்லியில பெரிய வீடு, நாலு கார் இருந்துச்சு. நல்லா சம்பாதிச்சு மெயின் ரோட்ல ஒரு கல்யாண மண்டபம் கட்டி வாடகைக்கு விட்டிருந்தாரு. பம்மல்ல இரண்டு ஏக்கர் விவசாய நிலமும் இருந்துச்சு. எங்க வீட்லயும் இரண்டு வேலைக்காரிகள் இருந்தாங்க. எங்க வீட்டுக்காரருக்கு தினமும் சாப்பாடு ருசியா இருக்கணும், விதவிதமா ஆக்கி போடுவேன். திடீர்னு ஒரு நாள் பெங்களூர் போயிட்டு வந்துட்டு இருந்த என் புருஷன் ரோடு ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டாரு. கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருந்துச்சு. என் மகனே என்னை ஏமாத்த ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு சேர்க்கை சரியில்லை. ஒரு வருஷத்துக்குள்ள ஊர்பட்ட கடன். அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சேன். வந்தவ இன்னும் மோசம். ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னை வீட்டை விட்டு துரத்தி அடிச்சிட்டாங்க. பிறகு வீட்டு வேலை செய்து பிழைச்சிக்கிட்டு இருக்கேன். எப்படி வாழ்ந்த நாம இப்படி ஆயிட்டோம்னு நினைச்சுதான் வெறும் சோத்தை சாப்பிடுறேன். அதுலயும் உப்பு போடுறது கிடையாது. பெத்து வளர்த்த மகனே அடித்து விரட்டி விட்டான். ஆனால் மனசு கேட்க மாட்டேங்குது. அவன் நல்லா இருக்கணும்னு காசு முடிச்சு போட்டு சாமி கும்பிடுவேன். எனக்குன்னு யாருமே இல்லை. அதான் இருக்கிற காலத்தை உங்களை மாதிரி யார் வீட்லயாவது ஓட்டிட்டு முடிச்சிடலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். முந்தா நாள் பஜார்ல என் மகனை பார்த்தேன். கல்யாண மண்டபத்தை விற்க போறேன், உன் கையெழுத்து வேணும், பத்திர ஆபீஸுக்கு வந்துருன்னு சொன்னான். அதை போடத்தான் நேத்து போனேன்.
எட்டு கோடி ரூபாய் வந்துச்சு. அதுல என் பங்கு ரெண்டு கோடி வச்சுக்கோன்னு கொடுத்தான். உன் பிச்சை காசு எனக்கு வேணாம் போன்னு உதறிட்டு வந்துட்டேன். நான் செஞ்சது சரிதானே சார்? எனக்கு அவள் பேசியதை கேட்க கேட்க மனதில் பாரம் ஏறியது. தொண்டை வலித்தது. இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. வசதியா இருந்தால யார் சார் வேலைக்கு வச்சுப்பா? அதுக்காக ஏன் வீட்டு வேலை செஞ்சு கஷ்டப்படுற? அந்த பணத்தை வாங்கி பேங்க்ல போட்டுட்டு நல்லா வாழலாமே என கேட்டாள் என் மனைவி. நம்மால அப்படி வாழ முடியாதும்மா. நமக்கெல்லாம் உழைச்சி சாப்பிடணும். அது அனாமத்தா வந்த பணம். அதை வச்சிருந்தா ஆயிரம் பிரச்சனை கூட வரும். அந்த கருமம் எனக்கு வேணாம். சோறு போடுறதுக்கு நீங்க இருக்கீங்க, படுக்க இடம் இருக்கு, இது போதும்மா. அவள் சொல்வது உண்மை. ஆனால் இவளை போன்ற துணிவும் மன உறுதியும் எங்களுக்கு இருக்குமா என யோசனையாக இருந்தது. என் மனைவி அவளிடம் திரும்ப திரும்ப பணம் பற்றி சொல்லிக் கொண்டிருந்தாள். கோகிலம் அது தன்னுடைய பணம் இல்லை, தன்னை பெற்ற மகனே ஏமாற்றிய பிறகு யாரையும் நம்ப தயாராக இல்லை என உறுதியாக சொல்லிக் கொண்டிருந்தாள். சரி, அவள் இஷ்டம். எப்போதும் போல அவள் இந்த வீட்டில் இருக்கலாம். இனி அவளுக்கு எந்த ஆலோசனையும் சொல்ல மாட்டோம் என நாங்கள் முடிவு செய்தோம். மறுநாள் விடியற்காலையில் நாங்கள் எழுந்து வந்தபோது கோகிலம் சமையல் அறையில் இல்லை. சிறிய கடிதம் மட்டுமே இருந்தது. அன்பு மிக்க சுப்பிரமணியன் ஐயா அம்மாவிற்கு, இத்தனை நாட்கள் எனக்கு சாப்பாடு போட்டு தங்க இடம் கொடுத்ததற்கு நன்றி. நான் யார் என்று தெரிந்த பிறகு முன்பு போல எனக்கு வேலை சொல்ல உங்களுக்கு மனம் வராது. ஒவ்வொரு முறை என்னை பார்க்கும் போதும் இரண்டு கோடி ரூபாய் உங்கள் நினைவில் வந்து போகும். அது எனக்கும் சிரமம், உங்களுக்கும் சிரமம். ஆகவே வேறு ஊருக்கு வேலைக்கு போகிறேன். இதுவரை நீங்கள் சேர்த்து வைத்துள்ள என் சம்பள பணத்தை அம்பத்தூரில் உள்ள அனாதை காப்பகத்திற்கு கொடுத்து விடவும். அம்மாவிற்கு தைலம் தேய்த்துவிட முடியாமல் போய்விடுகிறதே என்று மட்டும்தான் எனக்கு கவலை. என் சாப்பாடு உங்கள் இருவருக்கும் பிடித்திருந்தது என்பது மிகவும் மகிழ்ச்சி. பலசரக்கு கடைக்காரன் இருபத்தி ஆறு ரூபாய் பாக்கி தர வேண்டும். பால் பாக்கெட் ஒன்று கூடுதலாக போட வேண்டும். உங்கள் இருவரின் நினைவாக ஒரே ஒரு டம்ளரை எடுத்துக்கொண்டு போகிறேன். அதில் தண்ணீர் குடிக்கும் போதெல்லாம் உங்களை நினைத்து கொள்வேன். இப்படிக்கு உங்கள் வேலைக்காரி கோகிலம் என எழுதியிருந்தாள். அந்த கடிதத்தை படித்து முடித்தவுடன் வேதனை பீறிட்டது. என் மனைவி அந்த கடிதத்தை படித்துவிட்டு வாய்விட்டு அழுதாள். நமக்கு தான் புத்தி இல்லை, ஆளை பார்த்து தப்பா எடை போட்டுட்டோம். விதவிதமா நமக்கு சமைச்சு போட்டு கவனிச்சுக்கிட்டா. அவளுக்கு நாம ஒண்ணுமே பண்ணலையே. இந்த பாவத்துக்கு என்ன பரிகாரம் பண்ண போறோம் சொல்லுங்க? எனக்கும் என்ன செய்யறதுனே தெரியல. சமையல் கட்டின் ஓரம் நாங்கள் கொடுத்த புது புடவைகள் அத்தனையும் ஒரு பையில் அப்படியே இருந்தன. அதை கையில் எடுத்து பார்த்தபோது என் மனைவி வெடித்து அழத் தொடங்கிவிட்டாள். என்னதான் கோடி கோடியா சொத்து சேர்த்து வச்சாலும் நம்ம பெத்த பிள்ளைங்க சரியில்லைன்னா அந்த பணத்தால என்னைக்குமே நம்மளுக்கு நிம்மதியே கிடைக்காதுங்க. குழந்தைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறத விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் குழந்தைகளை நல்ல விதமாக வளர்க்குறது தாங்க.
நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.